H D F C Housing Development Finance Corporation நிறுவனத்தின் தொடக்க கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் இந்தியாவின் நிதித்துறையில் ஏற்பட்ட பெரிய இடைவெளியை கண்டறிந்த Hasmukhbhai Parekh அவர்களின் பார்வையில் தொடங்கியது. அப்போது இந்தியாவில் housing finance கிடைக்கவில்லை, மேலும் மக்கள் வீடுகள் வாங்க கடன்களை பெற மிகவும் சிரமப்பட்டனர். Hasmukhbhai Parekh, banking மற்றும் finance துறையில் ஆழ்ந்த அறிவுடன், மலிவு மற்றும் நீண்டகால housing loans வழங்கும் ஒரு நிறுவனம் உருவாக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழில் H D F C நிறுவப்பட்டது, making it India's first dedicated mortgage company. H D F C நிறுவப்பட்டது போது, இந்தியாவில் housing finance-க்கு மட்டும் கவனம் செலுத்திய முதல் நிறுவனமாக இருந்தது. அப்போது, banking sector-இல் long-term housing loans வழங்க வடிவமைக்கப்படவில்லை, ஏனெனில் அவற்றில் மிக அதிகமான அபாயங்கள் இருந்தன. H D F C, long-term loans வழங்குவதற்கான புதிய முயற்சியை structured repayment options உடன் அறிமுகப்படுத்தியது, இதனால் பலருக்கு வீடு வாங்கும் வாய்ப்பு எளிதாக கிடைத்தது. H D F C-யின் mission, home ownership ஐ ஊக்குவிப்பதோடு மட்டுமல்லாமல், ஒரு commercially viable enterprise ஆகவும், strict financial discipline மற்றும் risk management practices ஐ பின்பற்றியும் செயல்படுவது. தொடக்கத்தில், H D F C-க்கு I C I C I, World Bank மற்றும் International Finance Corporation போன்ற முக்கிய நிதி நிறுவனங்களின் ஆதரவு கிடைத்தது. இந்த நிறுவனங்கள் H D F C-க்கு financial backing மற்றும் technical expertise வழங்கின. Deepak Parekh, Hasmukhbhai Parekh அவர்களின் nephew, டெஃப்சின் leadership ஐ ஏற்றபோது, நிறுவனம் பாதுகாப்பான மற்றும் அபாயத்தை குறைக்கும் முறையை கடைப்பிடித்தது. H D F C வாடிக்கையாளர்களின் creditworthiness ஐ சிறப்பாக மதிப்பீடு செய்து, வலுவான asset base மற்றும் மிகக் குறைவான நான் பெர்ஃபார்மிங் லோன்ஸ் ஐ நிர்வகித்தது. இதுவே அதன் வெற்றியின் முக்கிய அடையாளமாக மாறியது. காலப்போக்கில், H D F C, housing finance ஐ கடந்தும், மற்ற financial services இல் தனது ஆற்றலை விரிவாக்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் H D F C Bank தொடங்கப்பட்டது, இது விரைவில் இந்தியாவின் முன்னணி தனியார் வங்கிகளில் ஒன்றாக மாறியது. H D F C, insurance sector இல் H D F C Life Insurance மற்றும் H D F C General Insurance ஐ தொடங்கி, asset management துறையில் H D F C Mutual Fund ஐ அறிமுகப்படுத்தியது. இந்த அனைத்து வெஞ்சர்ஸ்களும் H D F C ஐ இந்தியாவின் மிகப்பெரிய diversified financial services giant ஆகவும், ஒரு முக்கிய இன்ஸ்டிடியூஷன் ஆகவும் உருவாக்கின. H D F C-யின் பயணம், ஒரு housing finance company ஆக துவங்கி, இன்று இந்தியாவின் மிகப்பெரிய மற்றும் மதிக்கத்தக்க நிதி நிறுவனங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. இதன் முறைசார்ந்த செயல்பாடு, புதுமை மற்றும் வாடிக்கையாளர் மையத்தில் உள்ள செயல்பாடுகளை பிரதிபலிக்கிறது. இன்று, H D F C லட்சக்கணக்கான மக்களுக்கு வீட்டு உரிமையை அடைய உதவுவதோடு, பல்வேறு நிதி சேவைகளை வழங்கி, இந்தியாவின் நிதித்துறையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. திட்டமிட்ட வளர்ச்சி, துறைகளில் விரிவாக்கம் மற்றும் நீண்டகால தக்கவைத்தல் மீது கவனம் செலுத்தி, H D F C இன்று ஃபைனான்ஷியல் பவர்ஹவுஸ் ஆக மாறி, துறைக்கு புதிய பெஞ்ச்மார்க்ஸ்களை உருவாக்கியுள்ளது.